வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கும் OPS அவர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஃபைட் தான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்தார்ல, அப்ப PM சந்திக்க அனுமதி கேட்டிருந்தாரு OPS. அவருக்கு அனுமதி கிடைக்கல. இதன் எதிரொலியாக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாரு OPS. Nayinar Nagendran செய்தியாளர் சந்திப்புல என்ன சொன்னார்னா, என்கிட்ட அண்ணன் OPS முன்னாடியே இதை சொல்லியிருந்தா, PM சந்திக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தா நான் அனுமதி வாங்கி கொடுத்துருப்பேன்ல, நான் வந்து டைம் வாங்கி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் செய்தியாளர் சந்திப்புல பேச OPS tension ஆயிட்டாரு. சும்மா நடிக்க வேண்டாம், நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட கான்டாக்ட் பண்ண பல வாட்டி முயற்சி பண்ணேன், ஆனா அவர் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. ஆனா இப்ப வந்து அண்ணன் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்படி பொய்யா பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு OPS ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளா மாறுனுச்சு. இப்ப அதற்கான எவிடன்ஸையும் OPS வெளியிட்டிருக்காரு. OPS நேற்று வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, 6 வாட்டி OPS Nainar நாகேந்திரனுக்கு போன் பண்ணியிருக்காரு. பிரதமர் தமிழகம் வருவதற்கு முன்பாக 6 வாட்டி போன் பண்ணியிருக்காரு. எதுக்காக? பர்மிஷன் வாங்கி கொடுங்க, PM சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக 6 டைம்ஸ் கால் பண்ணியிருக்காரு. ஆனா எந்த காலையும் நயினார் அவர்கள் அட்டன் பண்ணவே இல்லையா. சரி, ஒரு மெசேஜ் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜும் அனுப்பியிருக்காரு OPS. Nainar அவர்கள்ட்ட பேச OPS வந்து விரும்புறாரு, நயினார் அவர்கள்ட்ட சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட வகையில மெசேஜும் அனுப்பியிருக்காரு. அந்த மெசேஜுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதன் பிறகுதான் OPS அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதமே எழுதினாரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரைம் மினிஸ்டரை சந்திக்க அனுமதி கிடைச்சிச்சுன்னா அதை என்னுடைய பாக்கியமாக கருதுவேன் அப்படின்னு OPS கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தாரு. அப்ப காலும் பண்ணி பார்த்திருக்காரு, மெசேஜும் அனுப்பியிருக்காரு, பிறகு கடிதமும் எழுதியிருக்காரு. எந்த வகையிலையும் அவருக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால தான் அவரு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்காரு அப்படிங்கிற டிபேட் நடக்குது. இதுல நயினார் அவர்கள் எப்படி சிக்கிக்கிட்டாரு அப்படின்னா, அண்ணன் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்கள் பேசினதுதான் அவருக்கு ஒரு பெருத்த சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. அதான் 6 வாட்டி கால் பண்ணியிருக்காரு, தனியா மெசேஜ் பண்ணியிருக்காரு. அப்ப வேணும்னே OPS நீங்க ஸ்கிப் பண்ணிருக்கீங்க, லீவ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக தொண்டர்களே டென்ஷன் ஆயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக நயினார் அவர்கள் ஏன் இப்படி பண்ணாரு? அதிமுக பாஜகவை முதுகுல குத்துனுச்சுல 2024 தேர்தலுக்கு முன்பாக. அந்த நேரத்துல OPS TTV என்டிஏவுக்கு பக்கபலமாக இருந்தாங்க, என்டிஏ கூட்டணியில இருந்தாங்க. தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகும் தோல்விக்கு பாஜக தான் காரணம், பாஜக தொண்டர்கள் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி பாஜக மேல போடல. ஆனா 2021 தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியில இருந்ததுனாலதான் நாங்க தோத்தோம், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கல அப்படின்னு பழியை தூக்கி பாஜக மேல போட்டாங்க. அதனால OPSும் டிடிவியும் ரொம்ப நம்பிக்கைக்குரிய பார்ட்னர்ஸா இருந்தாங்க என்டிஏவை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது அவங்கள கூட்டணிக்குள்ள நீங்க சேர்க்கறீங்க, சேர்க்கல, அது அடுத்த பிரச்சனை. ஆனா பிரைம் மினிஸ்டரை சந்திக்கணும் அப்படிங்கிற வகையில கேட்டிருந்தாருல, அதுக்காக நீங்க ரெஸ்பான்ஸா பதில் வந்து சொல்லியிருக்கணும். ஏன்னா தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் அவர், பல வருடங்கள் அரசியல்ல இருக்கக்கூடியவர், முன்னாள் முதல்வர் அப்படிங்கிற முறையில அவர் இப்படி இறங்கி கேட்டதுக்கு அப்புறமும் நீங்க வந்து கால் அட்டன் பண்ணாம, மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாம, வெளியில கடிதம் வெளியானுச்சுல, அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம இருந்தா என்ன நாங்க நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்களை நயினார் நாகேந்திரன் மீது கடும் கோபத்துல பதிவுகள் போட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்காக அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது தப்புல, அந்த வகையில நயினார் அவர்களுடைய செயலை கண்டிக்கிறோம் அப்படின்னு நிறைய பாஜகவுடைய அபிமானிகளே கருத்து தெரிவிக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஓபிஎஸ் நயினார் நாகேந்திரனுக்கு அனுப்புன அந்த எஸ்எம்எஸ் இருக்குல்ல, உங்கள்கிட்ட பேச விரும்புறேன், உங்கள்கிட்ட பேசணும் சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தார்ல, அந்த மெசேஜையும் புதிய தலைமுறை சேனலுக்கு காமிச்சிருக்காரு. அவர் கார்ல போகும்போது செய்தியாளர்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு தன்னுடைய போனை எடுத்து பாருங்க மெசேஜ் அனுப்பியிருக்கேன், டேட் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க, ஜூலை 24ஆம் தேதி ஓபிஎஸ் நயினாருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நயினார் அவர்கள் அவருடைய பேரை டேமேஜ் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதான் இதன் மூலமாக தெளிவாகுது. ஸோ இனி வரக்கூடிய காலங்களையாவது இது மாதிரியான மிஸ்டேக்ஸை பாஜகவுடைய லீடர் பண்ணாம இருந்தா கரெக்டா இருக்கும். ஏன்னா இது மாதிரியான சிக்கல்கள்ல ஒரு லீடர் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா கட்சிக்கு தான் அது ஒரு பெரிய கெட்ட பேர். அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னாரு அப்படின்னா அதுல இருந்து அவர் பின்வாங்கவே மாட்டாரு. எவ்வளவோ பேர் டிஃபமேஷன் கேஸ் போடுவேன், மன்னிப்பு கேட்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்னு திமுகவுடைய மினிஸ்டர்கள்லாம் மிரட்டினாலும் கோர்ட்டுக்கு போய்க்கோங்க, நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாரு. அப்ப அண்ணாமலை சொல்லக்கூடிய அந்த வேர்டு ஒவ்வொரு வேர்டுலையும் அவர் கிளியரா இருந்தாரு. ஓபிஎஸ் ஆதாரத்தை வெளியிட்டதுக்கு அப்புறம் பாஜகவினரே பயங்கர காண்டாக்கி இப்பயும் ஒண்ணு கெட்டு போல டெல்லி மேலிடம் மறுபடியும் அந்த தலைவர் பொறுப்பை அண்ணாமலை கிட்ட கொடுங்க, அவரு இப்ப சரிவை நோக்கி போய்க்கு இருக்கக்கூடிய பாஜகவை மறுபடியும் பழைய பொசிஷனுக்கு அவரால் கொண்டு வர முடியும். ரெண்டு செய்தியாளர் சந்திப்பு, 2 இல்ல 3 செய்தியாளர் சந்திப்புலேயே அண்ணாமலை மறுபடியும் பிஜேபி அந்த பழைய பொசிஷனுக்கு கொண்டு போயிருவாரு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. நயினார்ட்ட இருந்து பதவியை பறிங்க, மீண்டும் அண்ணாமலையை வந்து சேர்ல உட்கார வைங்க அப்படின்னு சில தொண்டர்கள் பதிவுகள் போறதையும் பார்க்க முடியுது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு 2026 சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் நயினார் அவர்கள் தான் தமிழக பாஜகவுடைய தலைவராக இருப்பாரு. தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை மறுபடியும் பிரசிடென்டாக, பிஜேபி பிரசிடென்டாக சார்ஜ் எடுத்துக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். இந்த பரபரப்பான சூழல்ல பிரதமர் மோடி அவர்கள் ஜி.கே. வாசன் அவர்களோட ஒரு அவசரமான ஆலோசனை வந்து நடத்திருக்காரு. என்டிஏவை பொறுத்த வரைக்கும் ஜி.கே. வாசன் அவர்கள் தான் இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளை மற்ற கட்சிகளோட அவர் தான் நடத்துறாரு. ஜி.கே. வாசன் அவர்களை நம்பிதான் என்டிஏ கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளை நடத்துறாங்க. இந்த பரபரப்பான சூழல்ல மோடி ஜி.கே. வாசன் அவர்களோட ஆலோசனை வந்து நடத்திருக்காரு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.